பாஸ்மதி அரிசி வடி பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸின்னு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன். அதுவும் DK ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா அட்டகாசமாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. 1 கிலோ பாஸ்மதி அரிசி, 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். அரிசி நல்லா ஊற வச்சுட்டேங்க. பாத்திரம் வச்சு 300 ml கடலை எண்ணெய் ஊற்றிட்டேன். சூடானதுமா 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 1.5 கிராம் கிராம்பு போட்டேன். 150 கிராம் தோல் உரிச்ச பூண்டு அரைச்சி போட்டேன். 100 கிராம் இஞ்சியும் அரைச்சி இதில் ஆட் பண்ணிட்டேங்க. ரெண்டும் சேர்த்து பொன்னிறமாக கம கமன்னு வதக்குங்க. 250 வெங்காயம், 225 கிராம் தக்காளி, கொஞ்சமாக மல்லி புதினா போடுங்க. இது கிரேவி மாதிரி மாறுற வரைக்கும் வதக்குங்க. 25 கிராம் கல் உப்பு போடுங்க. 100 கிராம் தயிர் போடுங்க. 10 கிராம் சக்தி தனி மிளகாத்தூள் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1 கிலோ சிக்கன் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைங்க. கறி முங்குற அளவுக்கு தண்ணி வைங்க. 1க்கு அரை தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு இதில் விட்டுட்டு அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு வடிச்சிட்டு தண்ணி முங்குற மாதிரி வச்சு மூடியை போட்டு 25 நிமிஷம் நீங்கள் தம்மில் வச்சு எடுத்திங்கன்னா அட்டகாசமான சிக்கன் வடி பிரியாணி ரெடி ஆகிடுங்க. இது நான் ஃபுல் ஸ்பீடில் தான் சொல்லியிருக்கேன். ஃபுல் டீட்டெயிலாக அரிசி எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எந்த பதத்தில் வரை வடிக்கணும், எவ்வளோ தண்ணி வைக்கணும், எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து மெயின் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க. Thank you so much.